அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலையில் நடைபெற்ற அந்த சன்னிதானத்தில் நடைபெற்ற கற்பூர ஆழி பவனி வந்தது. அந்த பவனியில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, அந்த பவனியில் நடந்த சில அற்புதமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த சபரிமலையோட சிறப்பு என்ன, இந்த சபரிமலை ஐயப்பனோட வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற வார்த்தையை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தற்போது வந்து, அதாவது நேற்று வந்து சன்னிதானத்தில் கற்பூர ஆழி வந்து பவனி வந்துட்டு இருந்தது. இந்த பவனி எப்படி எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டல காலம் வந்து நிறைவு பெறுவதை ஒட்டி இந்த பவனி வந்து வரும். இதை வந்து யார் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவஸ்தான போர்டு ஊழியர்கள் வந்து இந்த சன்னிதானத்தில் கற்பூர ஆழி பவனி வந்து நடத்துவாங்க. சபரிமலை சன்னிதானத்தில் பணிபுரியும் தேவஸ்தான போர்டு ஊழியர்கள் தான் இதை வந்து செய்வாங்க. வட்ட வட்டமான பாத்திரத்தில் கற்பூரம் குவித்து வைத்து அதில் வந்து அந்த கற்பூரத்தை யார் ஏற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாந்திரி, மேல் சாந்தி, நம்பூதிரி ஆகியோர்கள் இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. தொடர்ந்து இரண்டு ஊழியர்கள் அதற்கு பக்கமும் அந்த பாத்திரத்தை அசைத்து அசைத்து சென்ற மாதிரி அந்த கற்பூரத்தில் இருந்து எரியும் அந்த தீபம் மேல் நோக்கி எழுது. இந்த பவனி முன் ஐயப்பன் சுவாமிகளோட அந்த மாறு வேடத்தில் புலி மேல் உட்கார்ந்த மாதிரி மாறு வேடத்தில் ஐயப்பன் சுவாமிகளும், அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகன், கணபதி இவங்கெல்லாம் மாறு வேடமிட்டு ஊர்வலத்தில் பங்கேற்பாங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து அங்கே குவிவாங்க. அப்படி குவியும் போது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அந்த இடத்துல நடக்கும்போது ஏராளமான பக்தர்கள் சாமியே சரணமையப்பா என்ற கோஷம் இட்டபடி அனைவருமே வந்து வழிபட்டுட்டு இருப்பாங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நிறைய பக்தர்கள் அங்கு வந்திருந்தனர். சரி, இந்த சபரிமலையில் நடைபெற்ற இன்னொரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னா, இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு அங்கே நடைபெற்ற நேரத்தில் பிரபல நடிகருமான பிரபல பாடகருமான ஒருவர் வந்து அங்கு சாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக வந்திருந்த இயேசுதாஸ் அங்கு வந்து மனமுருகி ஹரிவராசனம் பாடலை பாடத் தொடங்கினார். அதை பார்ப்பதற்கு அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பக்தர்கள் நிறைய பேர் வந்ததுனால அங்கு கூட்ட நெரிசல் அதிகமானது. சபரிமலை சன்னதியில் நேற்று நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் இந்த சபரிமலை தரிசனம் மேற்கொள்வதற்காக நிறைய பக்தர்கள் வந்திருந்த நிலையில் அதே நேரத்தில் அங்கு பிரபல பாடகர் வந்ததுனால நிறைய கூட்டங்கள் அங்கு வந்திருந்தது. சரி, இந்த சபரிமலையில் இன்னும் என்னென்ன விசேஷங்கள் நடைபெறுது அப்படின்னா, சபரிமலை மண்டல பூஜைக்காக அரன்முல்லா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து தங்க அக்கி பவனி நேற்று காலை சரண கோஷத்துடன் முழக்கமிட்டு புறப்பட்டது. 1973ஆம் ஆண்டு திருவிழா தாகூர் மன்னர் சித்திரை திருநாள் மகாராஜா ஐயப்பன் சுவாமிகள் 4020 பவுன் எடை கொண்ட தங்க அக்கியை காணிக்கையாக வழங்கினார். இது அரன்முல்லா பார்த்தசாரதி கோவிலில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டது. அந்த அக்கி அணிவித்து ஐயப்பனுக்கு மண்டல பூஜை நடக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, டிசம்பர் 26ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு சபரிமலையில் மண்டல பூஜை நடக்கும். இதற்காக நேற்று முன்தினமே அரன்முல்லா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து தங்க அக்கியானது பவனி புறப்பட்டது. இன்று அதிகாலை 5 மணி முதல் கோவில் முன்புறம் அந்த அக்கி பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டிருக்கு. இதில் ஏராளமான பக்தர்கள் அங்கு வந்து வரிசையில் நின்று காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். அதன் பிறகு காலை 6 மணி அளவில் அங்கிருந்து எடுத்து வரப்பட்ட சபரிமலை கோவில் மாதிரியே வடிவமைக்கப்பட்ட ஒரு ரதத்தில் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் அந்த பொருளானது எடுத்து செல்லப்படும். எப்படின்னா, நேற்று ஓமனூர் ரத்தகண்ட சுவாமிகள் கோவிலிலும் தங்க பவனியும், இன்று கோந்தி முருகமங்கலம் கோவிலிலும், நாளை பெருநாடு சாஸ்தா கோவிலிலும் தங்கும் பவனி டிசம்பர் 25ஆம் தேதி மதியம் பம்பையை வந்தடையும். அங்கு பம்பை கணபதி கோவிலில் முன்பு பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்படும். அதன் பிறகு மதியம் 3 மணிக்கு மேல் தலை சுமையாக சன்னிதானம் கொண்டு வரப்படும். இக்கோவிலில் ஒப்படைக்கப்பட்டு தொடர்ந்து மாலை 6:30 மணிக்கு ஐயப்பன் விக்கிரகத்துக்கு தங்க அக்கி அணிவித்து தீபாராதனை காட்டப்படும். டிசம்பர் 26ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ஐயப்பன் விக்கிரகத்திற்கு மீண்டும் தங்க அக்கி அணிவித்து மண்டல பூஜை நடக்கும். இரவு 11 மணிக்கு நடை அடைப்பதுடன் இந்த ஆண்டு மண்டல கால பூஜை நிறைவடையும். இதுவரையிலும் இப்போ நம்மளுடைய சபரிமலை ஐயப்பன் கோவிலில் என்னென்ன நடைபெற போகுது, அடுத்து எப்போ இந்த நடை சாத்த போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சபரிமலை ஐயப்பனோட வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மகிஷாசுரனுடைய தங்கை அரக்கி மகிஷினி.
தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்துட்டு இருந்தாங்க. அத்துடன் தன்னுடைய சகோதரனான மகிஷாசுரனுக்கு அழிவுக்கு காரணம் தேவர்களே தான் அப்படின்னு கருதி பழி வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க மகிஷி. அதற்கான சக்தியை பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிகிறாங்க. பிரம்மா அவள் முன் தோன்றி வந்து வேண்டும் வரம் கேள் என்றார் பிரம்மா. அப்ப சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி மகிஷி வரம் கேட்டாங்க. கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தையும் தேவர்களையும் பூலோகத்தையும் மக்களையும் கடுமையாக கொடுமைப்படுத்துகிறாங்க. தேவர்கள் துயரம் தாங்காமல் பரம சிவனிடம் போது முறையிடுறாங்க. எங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி தேவர்கள் பரமசிவனோட முறையிடுறாங்க. விஷ்ணுவின் அம்சமான மோகினியும் மூலமாக சைவ வைணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தாங்க. பம்பா தீரத்தில் ஒரு குழந்தையாக ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னன், அதாவது பந்தள மன்னன் அரசனுமான ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தைய பந்தளம் கொண்டு போய் ராணியிடம் ஒப்படைத்து மகிழ்ந்தாங்க. தனக்கு ஒரு குழந்தை இல்லாத தனக்கு ஒரு குழந்தை கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி ராணியிடம் கொண்டு போய் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அதை வெளிப்படுத்தினாங்க. கழுத்தில் மணியுடன் இருந்ததனால அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டினாங்க. பகவான் வருகையை ஒட்டி ராணியும் கருவுற்றாங்க. எல்லா லட்சணங்களுடன் கூடிய பாலகன் பிறந்ததால் அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டலாம் அப்படின்னு நினைக்கிறார் பந்தள மன்னன். மணிகண்டன் வருகையால் தான் எல்லா நன்மைகளும் எல்லா நலன்களும் தனக்கு கிடைக்கிறது அப்படின்னு ராஜசேகரன், அதாவது பந்தள மன்னன் நினைக்கிறார். மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் மன்னர். இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள எல்லா செல்வாக்கும் போயிடும், வசதிகளும் போயிடும் அப்படின்னு எண்ணி மணிகண்டனை எப்படியாவது ஒழிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒழிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் ஒன்றும் பலிக்கலை. பின்பு பார்த்தீங்கன்னா சூழ்ச்சியால் அவருக்கு புலிப்பால் கொண்டுட்டு வந்தாதான் மகாராணிக்கு வந்த நோய் போகும் என்றும் அரண்மனை வைத்தியர் கொண்டு சொல்கிறார் என்றும் சொல்கிறாங்க. இந்த சூழ்ச்சியெல்லாம் அறிந்த மணிகண்டன் நான் போய் புலிப்பால் கொண்டு வரேன், காட்டுக்கு நான் செல்கிறேன் என்று மணிகண்டன் கிளம்புறார். ஐயனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பல மேட்டில் பூஜை செய்து மகரிஷியால் துயரத்தை நாங்கள் இவ்வளோ துயரம் பட்டுட்ருக்கோம், எப்படியாவது இதை சரி செய் என்று ஐயனிடம் கூறுறாங்க. மணிகண்டன் தேவலோகம் சென்று மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுத நதிக்கரையில் விழுந்தாள். ஐயன் அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்க செய்கிறார். மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் அவலையை தெரிவிக்கிறாங்க. ஆனால் பிரம்மச்சாரியத்தை தான் கடைபிடிக்கிறதுனால இது சாத்தியமாகாது அப்படின்னு சொல்லி ஐயன் மகிஷியிடம் சொல்கிறார். இது இல்லை, எனக்கு இந்த ஏதாவது ஒரு சாப விமோசனம் கொடுங்க, உங்களையே எந்நேரம் நான் பூஜிக்க எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மகிஷி கேட்குறாங்க. தனது இடது பக்கத்தில் தனது இடது புறத்தில் மாளிகை புறத்தாமா என்ற பெயருடன் அங்கேயே விளங்கி வா என்று ஐயன் அருள் செய்கிறாங்க. மகிஷி கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்து தேவர்களும் மணிகண்டனை பல விதமாக தூதித்து பூஜித்தனர். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சபரிமலைக்கு எத்தனை டைம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.